அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீ வர்மா மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். காலையில எழுந்த உடனே கால்களை தரையில வைக்கவே முடியல டாக்டர், குதிங்கால்களில் நல்ல ஒரு வலி இருக்கு. அதுவே நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் எழுந்தாலும் கூட குதிங்கால்களில் அதிகமான வலி இருக்கு. ஸோ நின்று சமைக்கணும், ஒரு அரை மணி நேரம் நின்றுட்டேன் அப்படின்னா அதுக்கப்புறமா குதிங்கால்களில் நல்ல ஒரு வலி இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய வந்து பெண்கள் சொல்லக்கூடியதை நம்ம கேட்டிருக்கோம். ஸோ இந்த குதிங்கால்களில் வலி எதனால் வந்து வருது? ஸோ ஏன்னா எப்போவுமே இந்த குதிங்கால் வலி இருக்கக்கூடிய நபர்களுக்கு நம்ம கேட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆல்ரெடி முழங்காலில் ஏதாவது பிரச்சனை இருந்ததா, இல்லை இடுப்பில் ஏதாவது பிரச்சனை இருந்ததா அப்படின்னு கேட்டால் நிறைய பேர் வந்து இந்த முழங்கால்லையோ இல்லை இடுப்பு பகுதியிலையோ பிரச்சனை இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நிலைகளில் தான் நம்மளுடைய கால் பாதத்தில் இருக்கக்கூடிய பிளான்டார் ஃபேசியா, ஸோ இது வந்து ஒரு திக்கான ஒரு பேண்டு. இது வந்து நம்மளுடைய குதிங்கால் எலும்புகளையும் அதே மாதிரி உள் பாதத்தில் இருக்கக்கூடிய எலும்புகளையுமே வந்து காலோட நுனி வரைக்கும் வந்து உங்களுக்கு கனெக்ட் பண்ணக்கூடியது. ஸோ இந்த ஒரு ஃபேஷியா, அதாவது திக் பேண்டு மாதிரி இருக்கக்கூடிய இந்த ஃபேஷியாவில் வந்து ஏதாவது ஒரு இன்ஃப்ளமேஷனோ, அங்கே ஒரு வீக்கமோ, இல்லை வந்து அங்கே வந்து ஒரு தொடர்ந்து அழுத்ததுனால அங்கே வந்து ஒரு ரெட்னஸ் மாதிரி வரும். ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு குதிங்கால் வலி வர்றதுக்கான காரணம். நிறைய சமயங்களில் டாக்டர் எனக்கு குதிங்காலில் வந்து ஒரு எலும்பு வளர்ச்சி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது எலும்பு வளர்ச்சி கிடையாது. ஏன்னா குதிங்கால் எலும்பு வந்து தொடர்ந்து இந்த பிளான்டார் ஃபேஷியாவில் வந்து அழுத்தம் வந்து கொடுக்கும் பொழுது ஸோ அங்கே வந்து ஒரு இன்ஃப்ளமேஷன் உண்டாகுது. ஸோ அந்த இன்ஃப்ளமேஷனை உடம்பு எப்போவுமே சரி பண்ணணும் அப்படின்னா அங்கே நிறைய வந்து கால்சியமை வந்து டெபாசிட் பண்ணும். ஸோ கால்சியமை வந்து டெபாசிட் பண்ணுறதான் நமக்கு ஒரு எக்ஸ்ரேயில் எடுத்து பார்க்கும்போது ஒரு சின்ன ஒரு வளர்ச்சி மாதிரி வந்து தெரியும். ஸோ அது வந்து நமக்கு அங்கே இன்ஃப்ளமேஷன் உண்டானதுனால அதை சரி செய்கிறதுக்காக பாடியில் உண்டான ஒரு நார்மலான மெக்கானிசம் தான் ஸோ அந்த சின்ன கால்சியம் டெபாசிஷன் அப்படிங்கிறது. ஸோ இந்த இடத்துல இன்ஃப்ளமேஷன் நம்ம குறைச்சோம் அப்படின்னாலே உங்களுக்கு அந்த குதிங்கால் வலி வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ குதிங்கால் வலி வர்றதுக்கு என்னெல்லாம் காரணம்? முதல் விஷயம், பெண்களை பொறுத்த வரைக்கும் குதிங்கால் வலி வர்றதுக்கான காரணம் அப்படிங்கிறது வந்து கர்ப்பப்பையில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, பல்கி யூட்ரஸ் மாதிரியான கண்டிஷன் இருக்குது, ஃபைப்ராய்டு யூட்ரஸ் மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, தைராய்டு மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா ஸோ அவங்களுடைய கால்களில் இருக்கக்கூடிய தசைகள் வந்து பலகீனமாக இருக்கும். ஸோ கால்களை கரெக்டான பொசிஷனில் வைக்கிறதுக்கு கால் தசைகள் பலகீனமாக இருக்கிறதுனால குதிங்கால்களை தான் அதிகமான அளவுக்கு வெயிட் நம்ம வந்து போடுவோம். ஸோ இந்த காரணத்தினால தான் நிறைய பெண்களுக்கு ஒரு நாற்பது வயதுக்கு மேலே இந்த குதிங்கால்களில் வலி வந்து உண்டாகுது. ஸோ இன்னொன்று, உடல் எடை வந்து அதிகமாக இருக்கிறது. சடனாக ஒரு அஞ்சு கிலோ வெயிட் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நிலைகளில் அவங்க ரெகுலராக நிற்கக்கூடிய ஒரு நபராக இருக்காங்க. ஒரு நாளைக்கு ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரமாவது நான் நின்று சமைக்கக்கூடிய ஒரு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள். ஸோ இல்லை தொடர்ந்து நான் வந்து நின்றுட்டே இருக்கிற மாதிரியான ஒரு சில வேலைகள் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு குதிங்கால் வலி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ உடல் எடை அதிகரிக்கக்கூடிய நபர்களுக்கும் குதிங்கால் வலி வரும். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு பாதமே வந்து ஃப்ளாட் ஃபூட்டாக வந்து இருக்கும், இல்லை ஹை ஆர்ச் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு குதிங்கால்களில் தான் அதிகமான அளவுக்கு ப்ரெஷர் வந்து உங்களுக்கு வரும். ஸோ அந்த மாதிரி நிலைகளையும் குதிங்கால்களில் வந்து வலி உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை ஒரு சிலர் வந்து ரொம்ப ஹார்டான செப்பல்ஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இல்லை அந்த செப்பல் வந்து அந்த குதிங்கால் பகுதிகளில் வந்து தேஞ்சு போயிருக்கும். அதை வந்து கவனிக்காமலே தொடர்ந்து அதை வந்து யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அதனால் கூட வந்து குதிங்கால் வலி வந்து வரலாம். ஸோ குதிங்காலில் வலி வருது அப்படின்னா முதல்ல இந்த பிரச்சனைகள்லாம் இருக்காங்கிறத பாருங்கள். மிக முக்கியமாக இடுப்பு வலியோ இல்லை முழங்கால்கள்லையோ வலி இருந்தது அப்படின்னா ஸோ நமக்கு தெரியாமலே நாம் வந்து ஒரு கால்களை வந்து மாற்றி குதிங்கால்களில் மட்டும் அதிகமாக வெயிட் போடும். நான் நிறைய பெண்களை நான் பார்த்துருக்கேன். டாக்டர் எனக்கு வந்து இடது முழங்காலில் கொஞ்சம் வலி வந்து இருந்துச்சு, ஸோ கொஞ்சம் தைலம் வந்து நான் தேய்ச்சேன், அதுக்கப்புறமா சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு அந்த வலி அங்கே தான் இருந்திருக்கும். ஆனால் வலது காலில் வந்து அவங்க அதிகமான ப்ரெஷர் கொடுத்து நிற்க ஆரம்பிச்சிருப்பாங்க. அதனால் வந்து இடது முழங்காலில் வந்து வலி கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருக்கும். நாளடைவில் பார்த்தீங்க அப்படின்னா வலது குதிங்காலில் வந்து அவங்களுக்கு வலி வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா அங்கே நிறைய வந்து அவங்க வெயிட்டை வந்து ப்ரெஷர் பண்ணி போடுறாங்க. இது அவங்களுக்கு தெரியாமலே வந்து பண்ணுவாங்க. இதே மாதிரி தான் நிறைய பெண்கள் வந்து அடிவயிறு வந்து பலகீனமாக இருக்குது, பெல்விக் ஃப்ளோர் வந்து பலகீனமாக இருக்குது, இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய தசைகள் பலகீனமாக இருக்குது, தொப்பை வந்து வருது அப்படின்னா அந்த இடத்து பகுதியில் வந்து உங்களுக்கு ஒரு பலகீனம் இருக்கும். ஸோ நீங்கள் கரெக்டாக நிற்கணும் அப்படின்னா அந்த இடுப்பு பகுதியும் வந்து பேலன்ஸ்டாக இருக்கணும். ஸோ ஆனால் இங்கே பலகீனம் இருக்கிறதுனால நீங்கள் குதிங்கால்களில் தான் அதிகமான அளவுக்கு ப்ரெஷர் கொடுத்து நிற்பீங்க. இதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, ஸோ நீங்கள் சாஃப்டான செப்பல்ஸ் வந்து போடுறீங்க அப்படின்னா அந்த செப்பலில் எந்த இடத்துல அதிகமான அளவுக்கு சீக்கிரமாக தேய்மானம் அடையுது அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ அதை பொறுத்து தான் உங்களுடைய அந்த கால் பொசிஷனை நீங்கள் எப்படி வைக்கிறீங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த காரணத்தினால தான் குதிங்கால் வலி அப்படிங்கிறது வருது. ஸோ குதிங்கால் வலி வரும் பொழுது நீங்கள் உடனடியாக அந்த வலியை வந்து குறைக்கிறதுக்கு ஒரு டப்பில் நல்லா ஹாட் வாட்டர், அதில் வந்து கல்லுப்பு போட்டுக்கோங்க. ஸோ இன்னொரு டப்பில் வந்து நல்லா கோல்டாக இருக்கக்கூடிய ஐஸ் க்யூப்ஸ் போட்ட தண்ணி வந்து வச்சுக்கோங்க. ஸோ இது மாற்றி மாற்றி நீங்கள் ரெண்டு தண்ணியிலுமே வந்து ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் வந்து மாற்றி மாற்றி வைக்கலாம். இந்த மாதிரி வைக்கும் பொழுது அந்த குதிங்காலில் இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷன் வந்து முதல்ல குறையும். ஆனாலும் இதற்கான மூல காரணத்தை வந்து நம்ம சரி பண்ணணும். ஒருவேளை முழங்காலில் பிரச்சனை இருக்குது, இல்லை வந்து இடுப்பு பகுதிகளில் பிரச்சனை இருக்குன்னா அதற்கான சில யோகா பயிற்சிகளையும் நம்ம பாஷரை வந்து கரெக்ட் பண்ணுறது, எப்படி உட்கார்றோம், எப்படி நடக்கிறோம், இந்த விஷயங்களெல்லாம் நம்ம வந்து கரெக்ட் பண்ணணும். ஸோ இல்லை நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய செப்பல்ஸ் வந்து ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் எம்சிஆர் செப்பல்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி செப்பல் யூஸ் பண்ணும்போது ரெண்டு செப்பல் வந்து வாங்கிக்கிறது நல்லது. வீட்டுக்குள்ளேயும் யூஸ் பண்ணுறது நல்லது, வெளியில் போகும்போதும் நம்ம யூஸ் பண்ணுறது நல்லது. ஸோ தேய்மானம் அடைஞ்சிச்சுன்னா உடனடியாக அதை மாற்ற வேண்டியது அவசியம். உடல் எடை அதிகமாக இருக்குது டாக்டர், அதனால தான் குதிங்கால் வலி இருக்குது அப்படின்னா ஸோ நீங்கள் உடல் எடையை குறைக்கக்கூடிய உணவு முறை மாற்றங்கள், வாழ்வியல் முறை மாற்றங்களோட சிகிச்சை முறைகளையும் வந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ இந்த மாதிரி என்ன காரணம் இருக்கோ அதற்கேற்ற மாதிரியான நம்ம சில மாற்றங்களையும் நம்ம வந்து கொண்டு வரணும். இது கூட சில பயிற்சிகளையும் வந்து மேற்கொள்ளணும். காலையில் எழுந்த உடனே நம்மளுடைய குதிங்கால்களை மட்டும் உயர்த்தக்கூடிய பயிற்சி. ஸோ இது வந்து ஹீல் அப் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த ஒரு பயிற்சியை ஒரு நாளைக்கு ஐம்பது முறை வந்து நம்ம காலையில் வந்து செஞ்சோம் அப்படின்னாலே உங்களுக்கு அந்த குதிங்கால்கள் வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும், காஃப் மசில் வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். ஸோ இந்த ஒரு பயிற்சியை நீங்கள் வந்து தொடர்ந்து பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னாலே உங்களுக்கு இந்த குதிங்கால் வலி நல்லா குறையும். இது கூட மகாராஜ தைலம் நம்மளுடைய குதிங்கால்கள்லையும் அதே மாதிரி வந்து காஃப் மசில்லையும் நல்லா ஒரு மசாஜ் மாதிரி பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஹாட் வாட்டர்லையும் கோல்டு வாட்டர்லையும் மாற்றி மாற்றி வச்சுக்கிறது. ஸோ அது கூட வந்து இந்த பயிற்சிகளையும் சேர்த்து பண்ணோம் அப்படின்னா குதிங்கால் வலி நல்லா குறையும். ஸோ இது கூட கோரைக்கிழங்கு சேர்ந்த மருந்துகள் வந்து எடுத்துக்கலாம். இது ஹீல் கேர் கேப்சூல்ஸாக நம்மளுடைய மருத்துவமனையிலே வந்து கிடைக்கிது. ஸோ குதிங்கால் வலி காலையில் எழுந்தோடனே என்னால் கால்களை தரையிலே வைக்க முடியல டாக்டர் அப்படின்னு சொல்கிறவங்களாம் இந்த காரணங்கள்லாம் வந்து இருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ உங்களுக்கு எதனால் குதிங்கால் வலி வருது அப்படிங்கிறத பொறுத்து அதற்கான ஒரு மாற்றங்களையும் நம்ம வந்து மேற்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ முக்கியமாக செப்பல்ஸ் மாற்றணுமா, இல்லை வந்து உடல் எடையை குறைக்கணுமா, ஸோ இல்லை கர்ப்பப்பையில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, இல்லை முழங்கால்கள்லையோ இல்லை இடுப்பு பகுதியிலோ ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதற்கேற்ற மாதிரியான வாழ்வியல் முறை மாற்றங்களும் நான் சொன்ன மாதிரி இந்த ஹீல் கேர் கேப்சூல்ஸும் வந்து எடுத்துக்கும் போது கண்டிப்பாக இந்த குதிங்கால் வலியில் நல்ல ஒரு மாற்றத்தை வந்து பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு குதிங்கால் வலி எதனால் உண்டாகிறது, இதற்கான காரணங்கள், இது நபருக்கு நபர் எப்படி வந்து மாறுபடுது, இதற்கான சிகிச்சை முறைகளை பற்றியும் நம்ம வந்து பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.